வணக்கம் நண்பா, இந்த வீடியோவில் பைக்குக்கு தேவையான 4 ஆக்சசரிஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழுசாக புரியும். இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் எல்லா ரேட்டுமே சொல்லியிருக்கேன். எல்லாமே ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்கும், செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட் ப்ராடக்ட் splendor பைக்கோட ஹெட்லைட். இது லைட்டோட வராது, லைட் இல்லாமல் தான் வரும். ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா UNO Minda, UNO Minda lamps போட்டிருக்கு. பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பாக்ஸ் இருக்கும், ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வந்து splendor பைக்குக்கு செட் ஆகும். ஹீரோ ஹோண்டா splendor அந்த மாடலுடைய க்ரூம் இது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா splendor பைக்கோட high beam low beam light, low beam high beam light இது. இதோட ப்ரைஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இது ஹீரோ ஹோண்டா splendor தான். ரெண்டு லைட்டு கொடுப்பாங்க அதில். உங்களுக்கு ஆட் பண்ண தெரிஞ்சால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா மெக்கானிக் கிட்ட கொடுத்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா Hero Honda fuel tank sticker தான். டபுள் சைட் ஸ்டிக்கர் வரும். ஹீரோ ஹோண்டான்னு போட்டிருக்கு பாருங்கள். அது லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு சைடு நீங்கள் இதை ஒட்டிக்கலாம். இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஃப்ளிப்கார்ட்டில் தான் இருக்குது, அதில் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வாங்கிக்கோங்க. யார் யாரெல்லாம் ஹீரோ ஹோண்டா யூஸ் பண்ணுவீங்க, splendor யூஸ் பண்ணுவீங்க, மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இதை ஒட்ட தெரிஞ்சால் டேங்கில் ஒட்டிக்கோங்க, இல்லைன்னா மெக்கானிக் ஷாப்பில் கொடுத்து நீங்கள் இதை ஒட்டிக்கலாம். டபுள் சைடு தான் இதுவும். அடுத்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா பைக் மொபைல் ஹோல்டர். இது பார்த்திங்கன்னா ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது, ஃப்ளிப்கார்ட்டில் இருக்கும். இதுவும் இதோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது எதுவுமே பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. நாங்கள் வாங்கின பொருளை உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம், அவ்வளோதான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 200 ரூபா தான்.
Okay friends, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.